அதாவது மிருகங்களை வேட்டையாடும் போது அவற்றை கண்களால் காணாமலேயே அவை எழுப்பும் ஓசையை கொண்டே அவை இருக்கும் இடத்தை கணித்து அம்பெய்தி அவற்றை வீழ்த்தும் திறம் படைத்தவனாம் தசரதன். அந்த வகையில் ஒரு நாள் இரவு சராயு நதிக்கரையில் நீரின் சலசலப்பு ஓசை வருவதை கணித்து அது யானை நீர் அருந்துவதாக அனுமானித்து அம்பெய்கிறான். ஆனால் அம்பெய்திய பிறகு யானையின் பிளிரல் சத்தம் வருவதற்கு பதிலாக மனிதனின் மரண ஓலம் கேட்கிறது. உடனே அங்கு சென்று பார்த்த தசரதன் அம்பு பாய்ந்து அவதிப்படுபவன் சிரமணகுமார் என்ற மனிதன் என்பதை அறிந்து வருந்துகிறான். அந்த குமாரனுக்கு குருட்டுத்தாயும் தந்தையும் உள்ளனராம். அவர்களை காவடியில் சுமந்து ஊர் ஊராகச் செல்வானாம் சிரமணகுமாரன். தான் தவறுதலாக அம்பெய்தி சிரமணகுமாரனை கொன்றுவிட்டதாக வருத்தம் தெரிவித்த தசரதனை தாங்கள் தங்கள் பிள்ளையை பிரிந்து தவித்து உயிர் துறப்பது போல தசரதனும் தனது மகனை பிரிந்து தவித்து உயிர்விட வேண்டும் என்று சபித்துவிட்டு சிரமணகுமாரனின் பெற்றோர் உயிர் விடுகின்றனர். அதனால்தான் தசரதனை பிரிந்து ராமனும் லட்சுமணனும் 14 ஆண்டுகள் வனவாசம் செல்ல வேண்டி நேர்ந்தது என்றும் அதைத் தொடர்ந்து தசரதன் உயிர்விட்டான் என்றும் கதை கட்டியுள்ளான் யூதன். இந்த புனைவு கதை சொல்லும் உண்மை வரலாறு என்னவென்று பார்ப்போம். சமணம் என்ற சொல் யூதனின் வாயால் சிரமணம் என்று உச்சரிக்கப்படும். ஆக சிரமணகுமாரனை வீழ்த்தியது என்பது சமண சமயத்தை, அதாவது ஆசீவகத்தை வீழ்த்தியதைத்தான் குறிக்கிறது. அந்த சிரமணகுமாரன் சந்நியாசி வடிவத்தில் உள்ளான் என்பதையும் இங்கு கவனியுங்கள். ஆக சிரமணன் என்பது சமண சித்தனைத்தான் குறிக்கிறது. இதை உணர்வதில் உங்களுக்கு தடங்கள் இருக்கும் என்று உணர்ந்து சிரமணன் என்பதோடு குமாரன் என்று சேர்த்து அழைத்து ஆசீவகத்தின் பிதாவாகிய முருகனின் சமணம்தான் என்று உணர்த்துகின்றனர். சிரமணகுமாரன் ஆசீவக சித்தன்தான் என்பதை உணர்வதில் தடுமாற்றம் நீடிக்குமாயின் அதையும் தவிர்க்க சிரமணகுமாரன் தனது பெற்றோர்களை காவடியில் சுமந்து செல்வான் என்று சொல்லி முருகனின் காவடியை அடையாளங்காட்டி அது முருகனின் ஆசீவகம்தான் என்பதை தெளிவாக உணர்த்துகின்றனர். இப்போதும் நமது மரமண்டைக்கு ஏறவில்லை என்றால் யானை என்று நினைத்து சிரமணகுமாரனை வீழ்த்தியதாக கூடுதல் சமிக்ஞையும் கொடுக்கிறான் யூத பிராமணன். யானை என்பது ஆசீவகத்தின் அடையாளம் அல்லவா? இத்தனை சமிக்ஞைகளையும் சேர்த்து சொன்னது யூத பிராமணர்கள் சித்தர்களை கொன்று ஆசீவகத்தை அழித்தனர் என்பதை தெளிவாக உணர்த்துவதற்குத்தான். ஆனால் யானையை யாரும் வேட்டையாட மாட்டார்கள். புலி, சிங்கம், மான் போன்று அதிவேகமாக செல்லும் மிருகங்களை வேட்டையாடுவதுதான் வேட்டைக்காரனின் திறமைக்கு சவால். அரசர்களுக்கு வேட்டை என்பது தங்களின் போர் திறமையை வளர்த்துக் கொள்வதற்குத்தானே. எனவே மெதுவாகச் செல்லும் பெரிய ஜீவனான யானையை யாருமே வேட்டையாட மாட்டார்கள். யானை இருந்தாலும் 1000 பொன், இறந்தாலும் 1000 பொன் அல்லவா?
யானை என்பது அரசனின் போர்ப்படையில் அங்கம் வகிக்கும் விலங்கல்லவா? எனவே யானையை கொல்வது பாவம். அந்த பாவத்தை நிச்சயமாக அரசர்கள் செய்யவே மாட்டார்கள். அப்படி இருக்கும்போது யானை என்று கருதி தவறுதலாக சிரமணகுமாரனை தசரதன் கொன்றான் என்று ஏன் கதை அளக்க வேண்டும்? சிரமணகுமாரனின் வதம் என்பது ஆசீவகத்தின் வதம்தான் என்று ஐயமில்லாமல் குறிக்கவே இந்த கதையில் யானை தொடர்புபடுத்தப்படுகிறது. அடுத்ததாக இருட்டிலே அம்பெய்து கொன்றான் என்பதிலிருந்து சமணம் அழிக்கப்பட்ட களப்பிரர் காலம் தமிழருக்கு இருண்ட காலம் என்று மறைமுகமாகச் சொல்லுகிறார். கண்ணை மூடிக்கொண்டு தசரதன் அம்பெய்தினான் என்பதின் மூலம் கண்மூடித்தனமாக, அதாவது கொடூரமாக ஆசீவகத்தை அழித்தனர் என்று மறைமுகமாகச் சொல்லுகிறான். சிரவணகுமாரனின் பெற்றோர் தள்ளாத வயோதிகர்கள் என்பதிலிருந்து சமணமாகிய ஆசீவகம் மிகவும் பழமை வாய்ந்தது என்று உணர்த்துகிறான். இந்த வயோதிக பெற்றோர்களை ஏன் குருடர்கள் என்று காட்ட வேண்டும்? கொடிய எண்ணம் கொண்ட யூதர்களாகிய தங்களை சரியாக அடையாளங்கான துப்பற்ற கபோதி கூட்டம்தான் தமிழர்கள் என்று சொல்கின்றானோ? அதாவது தமிழர்கள் கண்ணிருந்தும் குருடர்கள் என்கிறான் யூதன். அது உண்மைதானே? அப்படித்தானே வாழ்ந்து கொண்டுள்ளோம். ஆக தசரதனின் சிரமணகுமார வதம் என்பது யூதர்கள் ஆசீவகத்தை அழித்தார்கள் என்பதை வரலாற்றில் தக்க வைக்கும் கட்டுக்கதைதான். ஆக களப்பிரர் காலத்தில் ஆசீவகத்தை அழித்தார்கள், தமிழிசையை திருடினார்கள் என்பதை முறையே சிரமணகுமார வதம் மூலமாகவும் அகலிகை மோட்சம் மூலமாகவும் பதிந்து வைத்துள்ளனர். இந்த அடிப்படையில் உண்மையான ராமாயண கதை என்னவாக இருந்திருக்கும் என்று இப்போது ஊகிப்போம். யாழ்ப்பாண தலைநகரிலிருந்து தென்னிந்தியாவையும் இலங்கையையும் ஒரு சேர ஆண்ட ராவணன் தென் தமிழகத்தின் ஒரு மலையில் தனது கோடைக்கால அரண்மனையை கட்டியிருந்தார். அரண்மனை என்றாலே அதை சுற்றி அழகான நந்தவனம், அதாவது கார்டன் இருந்திருக்கும் அல்லவா? அந்த நந்தவனமே சூர்பனகை என்பது. எப்படி? அழகு, அலகு, அனகு, நகு, நகை. ஆக அழகு என்ற சொல் மருவித்தான் நகை என்ற சொல் உருவானது. அரண்மனைக்கு அழகு சேர்த்தது இந்த நந்தவனம்தான். அது மிகவும் அழகாக இருந்ததால் சிறப்பு அழகு, சிறப்பு நகை, சூர்பனகை. எனவே சூர்பனகை என்பது ராவணனின் அரண்மனையை அலங்கரித்த நந்தவனம்தான் என்பது புரிகிறதா? இப்போது கதைக்கு வருவோம். உலக புகழ்பெற்ற ராவணனின் மீது பொறாமை கொண்டு அவரை வம்பிழுக்க எண்ணிய ராமன் அவனது துணைவனான யூத லட்சுமணனோடு ராவணன் அங்கில்லாத காலத்தில் ராவணனின் அரண்மனை நந்தவனத்தை சிதைத்தான். தமது உண்மையான பலமறியாமல் மண்டைக்கேறிய காழ்ப்புணர்வால் எதிரியை சீண்டி பார்ப்பது என்பது இதுதான்.
சூர்பனகையாகிய இந்த நந்தவனத்தை சிதைத்ததைத்தான், அதாவது நந்தவனத்தின் அழகை குலைத்ததைத்தான் சூர்பனகையின் மூக்கை அறுத்து அவளை அவமானப்படுத்தியதாக பதிவு செய்திருக்கிறான். செய்தி அறிந்த ராவணன் வாலிக்கு செய்தி அனுப்பி விசாரிக்கச் சொல்லுகிறார். வாலி ராமனோடு போரிட்டு தோற்கடித்து இந்த மலைப்பகுதியில் எங்கேயுமே வாழக்கூடாது, ஓடிவிடுங்கள் என்று ஆணையிட்டு ராமலட்சுமணனை துரத்தி விடுகிறார். மலையில் வாழக்கூடாது என்றால் இவர்கள் எங்கு செல்வார்கள்? காட்டிற்குத்தானே. அதுதான் வனவாசம் என்பது. அதாவது அரபிக்கடலோரம் இருந்த மலைப்பகுதியான அயோத்தியிலிருந்து ராமலட்சுமணன் கீழேயுள்ள காட்டிற்கு துரத்தப்பட்ட நிகழ்வே வனவாசம் என்பது. அக்காலத்தில் மலைகளிலேயே பெரும்பான்மை சமூகம் வாழ்ந்திருந்தாலும் ஒரு சிறுபான்மை சமூகம் காடுகளில் குகைகளில் வாழ்ந்தது என்று ஏற்கனவே சொன்னேன் அல்லவா? மலையிலிருந்து காட்டுக்கு விரட்டியடிக்கப்பட்ட ராமன் காட்டில் குகைகளில் வாழ்ந்த மக்களிடம் தஞ்சம் புகுந்தான். இதைத்தான் வனவாசம் சென்ற ராமனுக்கு குகன் உதவினான் என்று கதை அளந்தது. காட்டு மக்கள் குகைகளில் வாழ்ந்ததால் அந்த மக்கள் குகன் என்ற பாத்திரத்தால் சுட்டப்பட்டனர். ராமன் மலையிலிருந்து துரத்தப்பட்ட காலத்திலிருந்து ராவணீய போர் நடக்க 14 ஆண்டுகள் ஆகியிருக்கலாம். ராமாயண கதைப்படி கைகேசியின் எடுபடி வேலைக்காரிதான் கூனி என்றழைக்கப்பட்ட மந்தாரை என்பவள். அவளே கைகேசிக்கு துர்போதனை செய்து ராமனை வனவாசம் போக வைத்ததாக சொல்லப்பட்டுள்ளது. அவளது பெயரை கவனியுங்கள். மண் பிளஸ் தரை, மண் தரை, மந்தாரை. இங்கு மண் தரை என்பது காட்டை குறிக்கும். மந்தார மலை என்றால் மண் தரை கொண்ட மலை எனப்படும். ஆனால் வெறுமனே மண் தரை, அதாவது மந்தாரை என்றால் அது காட்டை குறிக்கும். அதாவது மந்தாரை ராமனை காட்டுக்கு போக வைத்தாள் என்பதன் பொருள் காடு ராமனை வா வா என்றது என்பதுதான். உண்மை கதையை மறைத்து வேறாக கட்ட உருவாக்கப்பட்ட எண்ணற்ற கற்பனை பாத்திரங்களில் காடு என்ற ரகசிய பொருள் கொண்ட மந்தாரை பாத்திரமும் ஒன்று. இப்படியாக வனவாசம் மேற்கொண்ட ராமன் தனது பழிவாங்கும் படலத்தை தொடங்குகிறான். சூழ்ச்சி செய்து பழிவாங்குவது யூதனின் இரத்தத்தில் ஊறிய குணம் அல்லவா? இதுதான் ராவணிய போரின் அடிப்படை. ஆக ராமனும் சீதையும் யார் என்று தெரிந்துவிட்டது. சீதையை ராமன் மணக்கிறான் என்றால் அப்பகுதியிலுள்ள பழங்குடிகளை சூழ்ச்சியால் வென்று அந்த குளிர்ந்த குறுநிலத்திற்கு தலைவனாகிறான் என்று பொருள். தலைவனாவதற்கான சண்டைதான் வில்லை வளைப்பது என்பது. இஸ்ரேலிலிருந்து வந்த யூதனாகிய பரசுராமன் 2ஆம் நூற்றாண்டில் மேற்கு தொடர்ச்சி மலைக்குறவர்களை கொன்று ஒட்டுமொத்த மலைத்தொடருக்கும் சொந்தக்காரனாகி மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி பரசுராம கஷேத்திரம் என்று அழைக்கப்பட்ட செய்தியை இங்கு நினைவு கூறலாம். இதை சிறிய அளவிலே செய்து அந்த பகுதிக்கு தலைவனான யூதன்தான் ராமன்.
இந்த விடயத்தை முடிப்பதற்கு முன்பாக வாலி, சுக்ரீவன், அனுமான் எல்லாம் எப்படி குரங்காயினர் என்று பார்ப்போம். ராமாயணம் உண்மையில் நடந்தது 7500 ஆண்டுகளுக்கு முன்பு என்பது பிராமண ஆய்வாளர்களே ஒத்துக்கொண்ட உண்மை. அப்போது தென்னிந்தியாவில் இருந்தவர்கள் வாள்கொண்ட மனித குரங்குகள்தான் என்றால் இப்போதும் தமிழக தமிழர்களுக்கு வால் இருக்க வேண்டுமே. தென்னிந்திய மக்கள் மட்டுமல்ல, அந்தமான் தீவு நீக்ரோக்களுக்கும் கூட வால் இல்லை. ராமாயண காலத்தில் எனது மூதாதையருக்கு வால் இருந்திருந்தால் வெறும் 7500 ஆண்டுகளில் நான் வாலில்லாத மனிதனாக உருமாறியிருக்க முடியுமா? முடியும் என்று விஞ்ஞான ரீதியாக நிரூபிக்க பிராமணர்களுக்கு சவால் விடுகிறேன். வெறும் 7500 ஆண்டுகளில் இத்தகைய மிகப்பெரிய மரபணு மாற்றம் நிகழ்ந்து வாலற்றவனாக நான் பிறந்திருக்க வாய்ப்பே இல்லை. பிறகெப்படி எனது மூதாதையர் மனித குரங்காயினர்? மலையிலே வாழ்ந்த மக்கள் வானத்திற்கு அருகில் இருப்பதாக கொள்ளப்பட்டதால் அவர்கள் வானவர் என்று அழைக்கப்பட்டனர். அதனால் வாலி, சுக்ரீவன், அனுமான் எல்லாம் வானவர்கள் என்று அழைக்கப்பட்ட மனிதர்கள். ஆனால் மரங்களில் வாழும் குரங்குகளுக்கு வானரங்கள் என்று பெயர். சற்றே வித்தியாசமாக ஒலிக்கும் இந்த பெயர்களை சாதகமாக பயன்படுத்தி தென்னிந்திய மக்களை வானவர்கள் என்றழைப்பதற்கு பதிலாக வேண்டுமென்றே வானரங்கள் என்று இழிவாக அழைத்து சமஸ்கிருத ராமாயணத்தில் குரங்குகள் என்றே சித்தரித்தான் யூத பிராமணன். தங்களது முன்னோர்களான ராம லட்சுமணனுக்கு உதவிய தென்னிந்திய மனிதர்களை ஏன் குரங்குகள் என்று வர்ணிக்க வேண்டும்? அதுதான் யூத புத்தி என்பது. தனக்கு உதவும் மக்களை கூட இழிவுபடுத்தி அல்ப சந்தோஷம் தேடுவான் யூதன். அதோடு தாங்கள் மட்டுமே கடவுளின் பிள்ளைகள், மற்ற மனிதரெல்லாம் கோயிம், அதாவது ஆடு மாடுகள் என்ற கருத்து யூதர்களின் வேத புத்தகங்களிலும் காணப்படும் அடிப்படை கருத்து. பொதுவாக மற்ற மனிதர்களை ஆடு மாடுகளாக பார்த்த யூதர்கள் தம்மையும் விட அறிவிலும் பண்பாட்டிலும் கல்வியிலும் கலைகளிலும் சிறந்து விளங்கிய தமிழர்களை அளவற்ற பொறாமையால் வானரங்கள் என்று இழிவாக அழைத்து ஆனந்தமடைந்தது வியப்பல்லவே. எனவே வாலி, சுக்ரீவன், அனுமான் ஆகியவர்களின் சமூகம் மனித சமூகமே ஒழிய அவர்கள் மனித குரங்குகள் அல்ல. இதில் வேடிக்கை என்னவென்றால், இந்த சமூகத்தின் ஆண்களெல்லாம் வாலுள்ள குரங்குகளாம். ஆனால் பெண்களுக்கு வாலில்லை என்பது மட்டுமல்ல, அவர்கள் முழு மனித உருவத்திலும் உள்ளனர். இது என்ன விந்தை? இது எப்படி சாத்தியம்? ஒரே இனத்தின் பெண்மையும் ஆண்மையும் தனித்தனியாக பரிணாம வளர்ச்சி அடைய முடியுமா? இது என்ன பைத்தியக்காரத்தனம்? சமஸ்கிருத ராமாயணத்தை எழுதிய யூதர்கள் சாராயம் குடித்துவிட்டு மப்பில் எழுதியிருப்பார்களோ? அவர்கள் மப்பில்தான் எழுதினார்கள் என்பதற்கு சமஸ்கிருத ராமாயணத்தில் இது போன்ற எண்ணற்ற சான்றுகள் உள்ளன. மூல ராமாயணம் தமிழில்தான் எழுதப்பட்டிருந்தது. அதை எழுதியவர்தான் வால்மீகி என்பது. வால்மீகி என்பதின் பொருள் திறமை மிகுந்தவர் என்பதே. இது பட்டப்பெயர். அவரது கதையை திருடி மாற்றி சமஸ்கிருதத்தில் எழுதியவர்கள்தான் யூத பிராமணர். சமஸ்கிருதத்தில் ராமாயணத்தை எழுதியவர் வால்மீகி அல்ல.
போரில் மாண்ட ராமனை வென்ற ராமனைப் போல கதை கட்டி அயோத்தியில் பட்டாபிஷேகம் செய்து வைக்கப்பட்டதாக கதை அளந்தனர் யூத பிராமணர். ராமன் போரில் வென்ற பிறகு சீதையை மீட்டு சீதையின் கற்பை சோதிக்க அக்னி பரீட்சை நடத்தினான் என்பதின் உண்மை பொருள், ராமன் போரில் தோற்கும் தருவாயில் சீதை எனும் மலைப்பகுதியை ராமனின் ஆட்கள் ஆத்திரத்தில் தீயிட்டு கொளுத்தனர் என்பதே. சீதையாகிய நிலத்தை ராமன் போர் செய்து மீட்கவில்லை என்பதை மறைமுகமாக குறிக்கத்தான் ஊர் மக்களின் அவதூறு பேச்சை கேட்டு சீதையை மீண்டும் காட்டுக்கு அனுப்பியதாக கதை கட்டினான் யூதன். அதாவது காட்டுக்கு அனுப்பப்பட்ட சீதை வால்மீகி ஆசிரமத்தில் வாழ்ந்ததாகவும் லவ குச என்ற பிள்ளைகளை பெற்றதாகவும் கதை கட்டினர். லவ குச என்றால் என்னவென்று பிறகு பார்ப்போம். ராம கதையின் இறுதியில் சீதை தனது தாயான பூமாதேவியை தன்னை மீண்டும் அழைத்து கொள்ள வேண்டி பூமிக்குள்ளாகவே சென்று மறைந்து விடுகிறாள். நிலத்தில் தோன்றிய சீதை நிலத்தினுள்ளேயே மீண்டும் சென்று விடுகிறாள். ஏர் உழுத சனகனின் கலப்பையில் சிக்கி கிடைத்ததால் இவள் வள்ளியின் மறுபிரதிதான் என்று யூதன் மறைமுகமாகச் சொல்லுகிறான். இவள் சீதை என்பதால் குளிர்ந்த மலையின் தரைப்பதி, அதாவது திரௌபதி என்பதே உண்மை. ராமனும் லட்சுமணனும் சேது சமுத்திர போரில் கொல்லப்பட்டு சேது சமுத்திர கடலில் ஜலசமாதி ஆனார்கள் என்பதால் தான் பட்டாபிஷேகத்திற்கு அப்புறம் லட்சுமணனும் ராமனும் சராயு நதியில் மூழ்கி தற்கொலை செய்து கொண்டதாக சமஸ்கிருத ராமாயணத்தில் காட்டப்பட்டது. இல்லையேல் இளம் வயதில் இவர்கள் நீரில் மூழ்கி தற்கொலை செய்து கொள்ள வேண்டிய தேவை என்ன? ஆம், சேது கடலில் ராமனும் லட்சுமணனும் ரத்தம் சிந்தி இறந்தார்கள். ராம லட்சுமணனின் இரத்தத்தால் சிவந்த கடல் என்பதால் தான் பால்க் சலசந்தி சேது சமுத்திரம் எனப்பட்டது. சிவந்த சமுத்திரம்தான் சேது சமுத்திரமானது. சிவந்த சந்திர கிரகணத்தை ஏற்படுத்தும் கேது என்ற கற்பனை கோலானது சிவந்த சேது கேது என்றே பெயர் பெற்றது. சிவந்த என்ற சொல் மருவித்தான் சிவந்த, செவத்த, செத்த, சேது என்ற பல சொற்கள் உருவாகின. எனவே ராமர் சேது என்பது ராமர் செத்த சமுத்திரம் என்றே பொருள் கொள்கிறது. ஏற்கனவே ராவணிய போர் இரண்டு முனைகளில் நடந்தது என்றும், தென்முனை போர் என்பது ராவணனின் தம்பி விபீடணன் தலைமையில் முருகனின் வம்சாவளி மக்களுக்கும் கும்பகர்ணன் தலைமையில் ராவணனின் மலைக்குடிகளுக்கும் நடந்த தரைப்போர் என்றும், வடமுனை போர் என்பது ராமனின் தலைமையில் சுக்ரீவனின் மலைக்குடி படைக்கும் இந்திரன் தலைமையில் ராவணனின் மலைக்குடிகளுக்கும் நடந்த கடற்போர் என்றும் கண்டோமல்லவா? ஆக வடமுனையில் நடந்த கடற்போரில் இந்திரனின் வான்வழி தாக்குதலால் மாண்டவர்கள்தான் ராமனும் லட்சுமணனும். ஆக ராமனும் லட்சுமணனும் சேது சமுத்திரத்தில் ஜலசமாதி ஆனவர்கள்தான். இப்ப ராமன் உண்மையிலேயே பாலம் கட்டினாரா இல்லையா என்று பார்ப்போமா? சரி, பாலம் என்ற சொல் எப்படி வந்தது? அது ராவணிய காலத்திலிருந்து தான் உண்டானது. ஆச்சரியமாக உள்ளதா?
இப்போது சேது சமுத்திரத்தில் ராமர் பாலம் என்று அறியப்படுவதை இந்த படத்தில் பாருங்கள். இது வாள் போன்று வளைவாக உள்ளதை பார்த்தீர்களா? ஆக வாளம், பாலம், பாலம் என்ற சொல் சேது சமுத்திரத்தில் வாள் போன்ற வடிவம் கொண்ட நிலத்திட்டின் பெயரால் வந்த சொல்தான். அப்படியானால் இது கட்டப்பட்டதா என்றுதானே கேட்கின்றீர்கள்? இல்லவே இல்லை. இது ராவணிய காலத்தில் இயற்கையாக அமைந்திருந்த மேடான நடைபாதை வழித்தடம்தான். இதற்கு இரண்டு பக்கமும் கடல். இலங்கைக்கும் தமிழகத்திற்கும் இடையிலான இந்த வழித்தடம் ராவணிய காலத்திற்கு பிற்காலத்தில் நீரில் மூழ்கிவிட்டது. இது வழித்தடமாக இருந்தது என்பதற்கு ராவணிய கால ஆதாரம் உள்ளது. குபேரன் காலத்தில்தான் வாஸ்து சாஸ்திரம் என்றறியப்படும் வாச சாத்திரம் மாமுனி மாயனால் உண்டாக்கப்பட்டது என்று அக்னி மூலை என்ற விழியம் வழியாக நிறுவியிருந்தேன். அதன்படி வடமேற்கு மூலைக்கு இரண்டு பெயர்கள் உண்டு. ஒன்று வாயு மூலை, இன்னொன்று கொடிக்கால் மூலை. இலங்கைக்கும் இந்தியாவிற்கும் இடையில் இலங்கையின் வடமேற்கு மூலையில் உள்ள கடல்தான் சேது கடல் எனும் பால்க் சலசந்தி. இங்கு காற்று அதிகம் வீசுவதால் இது வாயு மூலை என்று அழைக்கப்பட்டது. இதன் வேறு பெயரான கொடிக்கால் மூலை என்ற பெயர் எப்படி வந்தது? அது என்ன கொடி, அது என்ன கால்? இலங்கைக்கும் தமிழகத்திற்கும் இடையில் கொடி போன்று வளைவாக ஒரு கால்நடை பாதை இருந்ததால் தான் இது கொடிக்கால் மூலை என்று மாமுனி மாயனால் பெயர் சூட்டப்பட்டது. ஆக இந்த நடைபாதை ராமாயண காலத்தில் இருந்தது என்பதற்கு கொடிக்கால் மூலை என்ற பெயரே சான்றாக திகழ்கிறது. ராவணிய காலத்தில் இது நடந்து செல்லும் பாதையாக இருந்தது என்பதற்கு ஒரு ஆங்கில பெயரும் சான்றாக உள்ளது என்பதுதான் நம்மை வியக்க வைக்கும் செய்தி. அது என்ன? சேது சமுத்திரத்திற்கு பால்க் ஜலசந்தி, அதாவது பால்க் ஸ்ட்ரெயிட் என்ற ஆங்கில பெயரும் உண்டு. இந்த சொல் எப்படி உருவானது என்று ஆராய்ந்தால் ஒரு வரலாற்று உண்மை தெற்றென தெரிகிறது. Palk Strait, walk straight, wall straight, வால் த்ரை, வால் தரை. அதாவது வாள் போன்று வளைந்திருந்த தரை என்ற பொருளில்தான் பால்க் ஸ்ட்ரெயிட் என்ற சொல் உருவாகி அந்த நடைபாதை அமைந்திருந்த சேது கடலுக்கும் அதே பெயர் பிற்காலத்தில் சூட்டப்பட்டது. இன்று ஐரோப்பியாவில் உள்ள மக்களில் பெரும்பாலோர் ராவணிய போரின் அகதிகள்தானே. அவர்கள் வாயில் ஆண்டாண்டு காலத்திற்கு முன்பு புழங்கிய வாழ் தரை என்ற சொல்தான் இன்று பால்க் ஸ்ட்ரெயிட் என்று மருவியுள்ளது. இதில் வியப்பு என்னவென்றால் வாக் என்ற ஆங்கில சொல்லும் ஸ்ட்ரெயிட் என்ற ஆங்கில சொல்லும் இந்த வால்தரையிலிருந்து உருவான சொற்கள்தான். அது வாள் போன்ற நடைபாதை என்பதால் வாள் என்ற சொல்லிலிருந்தே வாள், வால், வாக் என்ற ஆங்கில சொல் வந்தது. தரை என்ற சொல்லிலிருந்தே தரை, ட்ரை, ஸ்ட்ரெயிட் என்ற ஆங்கில சொல்லும் வந்தது. இந்த வால்தரை, அதாவது பாக் ஸ்ட்ரெயிட் என்ற நடைபாதை பிற்காலத்தில் நீரில் மூழ்கிய பிறகு சிறிய கப்பல்கள் இலங்கையை சுற்றிச் செல்லாமல் இந்த பாக் ஸ்ட்ரெயிட் எனும் சேதுக்கடல் வழியாக நேராகச் சென்றன என்பதால் ஸ்ட்ரெயிட், ஸ்ட்ரெயிட் என்று மூலத்தில் தரையை குறித்த ஆங்கில சொல் நேரான, வளையாத என்ற புதிய பொருளை பெற்றது. 1755இலிருந்து 1763 வரை மெட்ராஸின் ஆளுநராக இருந்த ராபர்ட் பால்க் என்பவரின் பெயரால் பால்க் ஸ்ட்ரெயிட் பெயர் பெற்றது என்பது திட்டமிட்ட பொய். இது பொய் என்பதற்கு ஆதாரம் ஸ்ட்ரெயிட் என்ற சொல்லுக்கோ ஸ்ட்ரெயிட் என்ற சொல்லுக்கோ சரியான சொல் மூலத்தை எந்த ஆங்கில சொல் மூல அகராதியாலும் கொடுக்க முடியவில்லை என்பதுதான். இந்த சொற்களுக்கு முழுமையான சொல் மூலம் காட்டியது நான் தான். ஆக ராமர் பாலம் என்று இந்த யூத கயவர்கள் சொல்வது ராமன் கட்டியது அல்ல, அல்லவே அல்ல. அது இயற்கையாகவே அமைந்திருந்த வழித்தடம்தான். அதற்கு இரண்டு புறமும் கடலே இருந்தது. ராவணிய காலத்திற்கு வெகு நாட்களுக்கு பிறகு கடல் மட்டம் உயர்ந்து அந்த பாக் ஸ்ட்ரெயிட் எனும் கால்நடை பாதை நீரில் மூழ்கிவிட்டது. எனவே ராமன் எந்த பாலத்தையும் கட்டவும் இல்லை, அவன் இலங்கையினுள் சென்று போர் புரியவும் இல்லை. இந்த தரைப்பகுதியை ராவணனின் படை காத்திருந்ததால் இதன் வழி யாரும் உள்நுழையவும் முடியவில்லை. ஆக ராமன் ராவணனின் மீது தொடுத்த போர் என்பது கடற்போர்தான். இந்த போரில் கொல்லப்பட்ட ராமனும் லட்சுமணனும் சேது சமுத்திரத்தில் ஜலசமாதியானார்கள் என்பதும், அதனால்தான் இந்த சமுத்திர பகுதி ராமர் சேது என்று ராமர் செத்ததை குறிக்கிறது என்பதுமே அப்பழுக்கற்ற உண்மை. அது சரி, கிமு 5ஆம் நூற்றாண்டில் கௌதம புத்தரால் சாபம் பெற்ற அகலிகைக்கு கிபி 5ஆம் நூற்றாண்டில் யூத ராமர்கள் சாப விமோசனம் கொடுத்தனர். ஆனால் அதே கிபி 5ஆம் நூற்றாண்டில் உடலெல்லாம் கண்ணாகும்படி யூத பிராமணர்களால் சபிக்கப்பட்ட இந்திரனுக்கு சாப விமோசனம் கிடைத்ததா? இதுவரை இல்லை. ஆனால் இன்று கிடைத்துள்ளது. உலகின் முதல் பாண்டியனான இந்திரன் கிபி 5ஆம் நூற்றாண்டில் சபிக்கப்பட்டு 1600 வருடங்கள் கழித்து 21ஆம் நூற்றாண்டில் பாண்டியனாகிய என்னால் இன்று சாப விமோசனம் பெறுகிறார். இந்திரன் காமுகனும் இல்லை, அவரது உடலெல்லாம் கண்களும் இல்லை. ஆகவே இந்திரனை வழிபடுவோம், மீண்டெழுவோம்.